பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சின்ன பொண்ணு குமார் பேசுறேன். கருங்குயில் ராதிகா.
வணக்கம்.
முகநூல் உறவுகளுக்கும் கலை உறவுகளுக்கும் உங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த பூங்குயிலே பூங்குயிலே அப்படின்ற ஒரு பாடல் இப்போ வந்து மிக விமர்சனமாக போயிட்டு இருக்கு. இந்த பாட்டை நாகை மாவட்டத்தை சேர்ந்த முத்துலட்சுமி 2010 பாடி வெளியிட்டப்பவே நான் ஒரு மேடையில சந்திச்சப்ப இந்த பாட்டு நான் பாடியிருக்கேன் அப்படின்னு பாடிட்டு வந்து உட்காந்தாங்க. இந்த பாட்டு எப்படிமா உனக்கு தெரியும்னு கேட்டப்ப, இது நான் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கக்கா, பாடியிருக்கேன் அப்படின்னு. இல்லை, இந்த பாட்டு ராதிகாவில் பாடியிருக்கு, ராதிகா பாட்டு இல்லை இது, உனக்கு எப்படிமா சொந்தமாகும் அப்படின்னு அப்பவே நான் கேட்டிருக்கேன். அதுக்கு அவங்க சரியான பதில் சொல்லலை. இப்போ இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இந்த பாட்டை பத்தி வீடியோவில் இது மாதிரி பேசி, இந்த பாட்டோட சொந்தக்காரி நான் தான், இந்த பாட்டு முழுக்க எனக்கு தான் வந்து சொந்தம், நான் காப்பிரைட் வச்சிருக்கேன், இந்த பாடலுக்கான காப்பிரைட்டு நான் வச்சிருக்கேன், யாரோ இதை மேடையில பாடுறாங்க, யாரோ பாடி இந்த பாட்டு நான் பாடியிருக்கேன் நான் பாடியிருக்கேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த பாட்டுக்கு நான் தான் சொந்தக்காரி அப்படின்னு சொல்றது தப்பு. நீ பாடினதே முதல்ல தப்பு. இந்த பாட்டுக்கு உயிர் கொடுத்தது, இந்த பாட்டை பாடி மக்களுக்கு தெரியப்படுத்தினது கருங்குயில் ராதிகா. இந்த பாட்டை வந்து இந்த வரிகள் எழுதுனது வந்து அவங்களோட அத்தை லோகநாயகி. 94ல நீல கருங்குயில் அப்படின்ற கேசட்ல திரு வளப்பக்குடி வீரசங்கர் அவர்கள் வந்து ராதிகாவை பாட வச்சிருக்காங்க. ஆக ராதிகாவோட குருநாதர் திரு ராஜப்பா அவர்கள் வந்து அந்த பாட்டை ஒருங்கிணைச்சு ராதிகாவுக்கு கொடுத்து பல மேடைகள்ல அது ராதிகா பாடி இந்த பாடல் வந்து வெளியாயிருக்கு.
யூடியூப்லயே. இத நாங்க வந்து அன்றைய காலகட்டத்துல நான் இணையதளம் இல்ல, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க எப்படியோ இந்த பாடல்கள்லாம் நாங்க வெளியிட்டு இருக்கலாம். இன்றைய வசதி அன்னைக்கு இல்ல. அதனால இது வெளியில தெரியாமையே இன்னைக்கு நிறைய பாடல்கள் இன்னைக்கு அப்படியே இருக்கு. இத வந்து நிறைய பேரு என்னுடைய பாட்டுனாலும் சொல்லிட்டு இருக்கீங்க. அது கமெண்ட்ல வேற நிறைய பேரு இது அடுத்தவங்களோட உழைப்பை திருடி பாடுறாங்க, இது வந்து ராதிகா பாட்டுன்னு சொல்லி வருது, இப்படியெல்லாம் நிறைய பேர் பேசுறீங்க.
கமெண்ட்ல
அடுத்தவங்களோட உழைப்பை திருடிதான் நாங்க பாடணுங்கிற அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எங்களுக்கு இல்லை. உண்மை எதுவோ உண்மையை பேசிருக்கோம்.
இந்த பாட்டை வந்து எனக்கு தான் சொந்தம், நான் தான் காப்பிரைட் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது இது தவறான செயல்மா. இதை வந்து இன்னொருத்தவங்க உருவாக்குன ஒரு உயிரை வந்து நீங்க உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றது வந்து அது எந்த விதத்துல நியாயம்னு தெரியல. நீங்க எனக்கு தான் அந்த பாட்டு சொந்தம் அப்படின்றது, நான் இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கூட நீங்க பதிவுல சொல்லியிருக்கீங்க. அது தவறான ஒரு செயல்.
முத்துலட்சுமிக்கு மறுபடியும் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பாடல் முழுக்க சொந்தக்காரி ராதிகா தான். இந்த பாடல் உருவாக்குனது, இந்த பாடல் எப்ப வந்து வெளியிட்டது, எப்ப அவங்க பாடுனாங்க, அப்படி எல்லாமே எனக்கு தெரியும். இந்த பாடலை எனக்கு தான் சொந்தம், நான் தான் அந்த பாட்டுக்கு சொந்தக்காரி அப்படின்ற பதிவு இனிமேலும் நீங்க வந்து இந்த பாடலை பத்தி ஏதாவது பதிவு நீங்க போட்டீங்கன்னா நாங்க அப்புறம் சங்கத்து சார்பாக நாங்களும் உங்க மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி வரும்.